ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நல்ல புத்தகத்துடன் நெருங்கு. வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. 2 தீமோத்தேயு 3ஆவது அதிகாரம் 16வது வசனம். ஐஸ்லாந்து என்று சிறிய நாடு வாசிப்பவர்களின் நாடு. உண்மையில் இந்த நாட்டில் ஒரு நபருக்கு ஒவ்வொரு வருடமும் மற்ற எந்த நாடுகளையும் விட அதிகமான புஸ்தகங்கள் வெளியிடப்பட்டு வாசிக்கப்படுகிறது. கிறிஸ்துமஸ் ஈவ் அன்று ஐஸ்லாந்து மக்கள் தங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் புஸ்தகங்களை கொடுப்பதும் பிறகு இரவு முழுவதும் நீண்ட நேரம் வாசிப்பதும் ஒரு பாரம்பரியமாகும். இந்த பாரம்பரியம் இரண்டாம் உலகப் போருக்கு முந்தையது. இறக்குமதிகள் தடை செய்யப்பட்டிருந்தாலும் காகிதம் மலிவாய் இருந்தது. இலையுதிர் பிந்தைய காலத்தில் ஐஸ்லாந்து வெளியீட்டாளர்கள் புதிய தலைப்புகளுடன் சந்தையை புத்தகங்களினால் நிரப்பினர். இப்போது நாட்டின் புதிய வெளியீடுகளின் பட்டியல் நவம்பர் நடுப்பகுதியில் ஒவ்வொரு ஐஸ்லாந்திய வீட்டிற்கும் அனுப்பப்படுகிறது. இந்த பாரம்பரியம் கிறிஸ்துமஸ் புஸ்தக வெள்ளம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு நல்ல கதையை உருவாக்கும் திறனையும் அதனை கற்பிக்கவும் அவர்களுடைய வார்த்தைகளின் மூலம் மற்றவர்களை ஊக்குவிக்கவும் தேவன் அநேகரை ஆசீர்வாதமாக வைத்திருப்பதற்காக நாம் நன்றியுள்ளவர்களாய் இருக்க முடியும். ஒரு நல்ல புஸ்தகம் போல் எதுவும் இல்லை. எல்லாவற்றிலும் அதிகம் விற்பனையாகும் புஸ்தகம் பைபிள். பல எழுத்தாளர்களால் எழுதப்பட்ட கவிதை மற்றும் உரைநடை, சில மாபெரும் கதைகள், சில அவ்வாறு இல்லை. ஆனால் அவை அனைத்தும் ஊக்கமளிக்கின்றன. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு நினைப்பூட்டியது போல வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதற்கும் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது. 2 தீமோத்தேயு 3ஆவது அதிகாரம் 16வது வசனமும் 17வது வசனமும். வேத வாசிப்பு நம்மை கண்டித்து உணர்த்துகிறது, ஊக்குவிக்கிறது, அவருக்காக வாழ உதவி செய்கிறது மற்றும் சத்தியத்திற்காக நம்மை வழி நடத்துகிறது. நம்முடைய வாசிப்பில் எல்லாவற்றிலும் மகத்தான புஸ்தகமான பைபிளை வாசிக்க நேரத்தை கடைபிடிக்க மறந்துவிடக்கூடாது. கூறினவர் அலிசன் கீடா. தேவனை பற்றி அதிகமாக அறிந்து கொள்ள அல்லது அவரிடம் நெருங்க நமக்கு உதவ சமீபத்தில் நாம் என்ன வாசித்தோம் என்பதை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.